எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போன வாரம் நம்ம என்ன பார்த்தோம்? என்ன நான் ரிமைண்ட் பண்ணணுமா? உங்களுக்கே நல்லா தெரியும்ல. அழகான கழுத்து, சங்கு போன்ற கழுத்து, தண்டு போன்ற கழுத்து, இதை தானே பார்த்தோம். அதுல என்னென்னலாம் பார்த்தோம்? இருங்க, உங்களோட சேர்ந்து நானும் ஞாபகப்படுத்திக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து சர்க்கரையை பொடி பண்ணாங்க, அதோட பச்சை கற்பூரம் போட்டாங்க. ரைட், அது ஒண்ணு முடிஞ்சிடுத்து. அடுத்தது என்ன போட்டாங்க? பாதாம் வித் பால் அது போட்டாங்க. உருளைக்கிழங்கு கிரீம் அதுவும் கொடுத்தாங்க இல்லையா? போன வாரம் நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டோம் மேடத்துக்கிட்ட இருந்து. இந்த வாரமும் கண்டினியூ பண்ண போறோம்னு போன வாரமே சொல்லியிருந்தோம். So let's continue.
இப்போ வந்து போன வாரம் பார்த்ததெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கு இல்லையா?
சொல்லிட்டேன் இப்பதான் கரெக்டா.
அது வேற, நீங்க முன் கழுத்து பின் கழுத்து இதெல்லாம் வேற தனித்தனியா. இப்போ வந்து ரெண்டு கழுத்து இருக்குன்னு புரிஞ்சுட்டேங்க, அது மட்டும்.
ஆமா,
ஸோ அது ரொம்ப கிளியரா எடுத்துப்பா அப்படின்னு கேட்டனாக்கா ரெண்டு.
கழுத்தின் வகைகள் என்ன அப்படின்னு கேட்டாக்க நான் எழுதிருவேன். ஆமா
இன்னும் என்ன கழுத்தின் வகைகள்னா முன் கழுத்து பின் கழுத்து மட்டும்தானா?
ஆமா, நீங்க இப்படி அப்படி அப்படி இப்படி.
நெக்லஸ் கழுத்து அதெல்லாம் நினைவு இல்லையா உங்களுக்கு?
கரெக்ட். ஆமா, அதெல்லாம் சொன்னீங்கல்ல.
நெக்லஸ் கழுத்து, வடம், அது இது இல்லை.
என்ன இருந்தாலும் டீச்சர் டீச்சர் தான், ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட் தான்.
ஸோ குருவுக்கு மிஞ்சின சிஷ்யன் இல்லைன்னு சொல்றீங்க.
இப்போ வரைக்கும் இல்ல.
Okay okay.
Okay.
அடுத்தது அன்றிலிருந்த மலர். இப்போ இது என்னன்னாக்கா இந்த நெக்டர் எல்லாம் தனியாக எடுக்காம, இப்போ நார்மலாக நம்ம பூக்கள் அப்படின்னு வரும்போது அந்த இதழை மட்டும்தான் யூஸ் பண்ணுறதை நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ம் ஆமா. ம்
இதில் அப்படி இல்லை. டோட்டலாக அப்படியே இந்த ஒரு தாமரையோட மொத்த இதை இப்படி பிரித்து பார்த்தீங்கன்னா தெரியுதுல, இதை இதெல்லாமே எடுத்து இதை வந்து நம்ம
ம் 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 ஓ, அரைச்சுக்கணுமா?
தண்ணி விட்டு அரைச்சிக்கணும்.
ஓஹோஹோ, மனசே ஆகல அதை அரைக்க.
அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்
பட் ஓகே, ஒன்று பக்கத்தில் இதை வச்சுக்கிறேன், இதை நீங்கள் பிரித்து வச்சு பார்த்துக்கோங்க.
ஓகே.
நான் இதை அரைக்கிறதுக்குள்ளே, ஏன்னா அந்த கஷ்டம் உங்களுக்கு வர வேண்டாம்.
நீங்க வேற அழகான தமிழ்ல அன்றலந்த மலர்னு சொல்லிட்டீங்க.
இது இல்லைன்னாக்கா நீங்கள் முதல் நாள் யூஸ் பண்ணிட்டு மறுநாள் கூட எடுத்துக்கலாம்.
ஓ.
இது நீங்கள் அதாவது the purpose is கெட்டிங்க நல்ல ஒரு கலர்ஃபுல் அதாவது கருப்பு கலர் மாற்றுறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணுறோம்.
ம் ம் ஸோ தாமரை கழுத்து, தாமரை முகம் தான் கேள்விப்பட்டிருக்கோம் இத்தனை நாள்.
இதில் இது வந்து இப்போ கொஞ்சம் அரைஞ்சிருக்கு இல்லையா? இதில் கூட ஒரு ஸ்பூன் ஓமம்.
ஓ. ஆ, ஓமம் எதுக்கு போடுறோம்?
ஓமம் போடுறது எதுக்குன்னாக்கா அது வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும்.
ம்
ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் நெக்கில் வந்து கருப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கருப்பை எடுக்கிறதுக்கும் இந்த ஓமம் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும்.
ம் ம் ஓஹோ.
அதனால தான் இந்த ஓமமும் இந்த
ம் தாமரை பூ.
தாமரைப்பூ இது ரெண்டுமா கலந்து, இது ரொம்ப நைஸாக இருக்கணுங்கிறது இல்லை.
ம் ம்
இதுவும்
சரி.
வாட்டர் கொஞ்சம் விடும்.
இதுல என்ன பலன்னாக்கா, ஓமம் வந்து நிறைய இதுல ஓமத்துக்கு வந்து என்னன்னா நல்லா சாஃப்ட் ஆக்கும்.
ம்.
ப்ளஸ் அது வந்து இந்த சாஃப்ட் ஆக்கிறதுனாலேயே அந்த ஸ்கின்னை வந்து கலரை மறுபடியும் கொண்டு வரும்.
ஓ, வெரி குட். ம்.
ஓமம்க்கு அந்த குவாலிட்டி இருக்கு.
இழந்த நிறத்தை வந்து நம்ம திரும்ப பெறலாம்.
இழந்த நேரத்தை கொடுக்கறதுக்கு ஓமம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதுல இருந்து நிறைய வாட்டர் போட்டு அரைச்சிக்கலாம் இவங்க.
ம். பொதுவா ஓமம் வந்து நம்ம வந்து ஒரு ஹெல்த்துக்காக தான் வந்து சாப்பிடுவோம் இல்லையா? ஒரு இன்டைஜஷனுக்காகவோ இல்ல ஒரு சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு.
அது இது சேம் வே தான். இப்போ நீங்க வந்து இன்டைஜஷனுக்கெல்லாம் சாப்பிட்றது அப்படின்னு வரும்போது இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸ் வரும், அந்த மாதிரி பேக்லலாம் இதை போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த ஸ்கின்னை வந்து சாஃப்ட் ஆக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும்.
ம். ஆமா ஆமா. ம். ஓமத்தை போடுறதுனால ஏதாவது எரிச்சலோ அதெல்லாம் எதுவும் இருக்காது இல்லையா?
வரவே வராது.
தாமரை பூத்த தடாகம் மாதிரி தாமரை பூத்த கழுத்து அது அப்ப.
தாமரை கொடுக்கும் நல்ல ஒரு அழகான கழுத்து. தாமரை வந்து என்ன கழுத்து கொடுக்கும்னா, நீங்க சொன்னீங்களே சங்கு, அந்த மாதிரி ஒரு கழுத்து, சங்கு கழுத்து, சங்க காலம் அதெல்லாம்.
ம். ஓஹோ. ஆமா.
இப்போ நம்ம இப்போ ப்ரெசன்ட் இதுல இருக்கிற தாமரை கூட ஓமம், ஓமத்துக்கு ஓப்போடு.
ம். ஓகே.
ஸோ இதை என்ன செய்யலான்னாக்கா, இப்போ இது வந்து இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துடுறேங்க.
ரெண்டு ஒரு ஆ. சரி.
ஜூஸை எப்படி நம்ம போட முடியும் அப்படின்னு ஒரு டவுட் வரும்.
ஆமா, எப்படி? ஆமா.
அதோட அது எப்படி நம்ம போடுறதுன்னா, கைவசம் நம்ம எப்பவும் ரெடியாக இந்த பார்லி பவுடர் வச்சுக்கணும்.
ம்.
இப்போ இந்த வாட்டர் கொஞ்சம் விட்டுக்கிறோம் இதில், ரைட்?
பார்லியில விட்டமின் இ இருக்கு சொல்லுவீங்க இல்லையா?
பார்லி பவுடர், இந்த பார்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறோம்.
ம். ஓ. ஸோ தாமரை மலர், ஓமம், பார்லி மாவு.
ஆட் பண்ணி பார்லி பவுடர்,
ம். இது பார்லி விதையிலேருந்து எடுத்த பவுடர் அது.
பார்லி மொத்தமாக வாங்கி அதை நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம்.
சரி
ஓகே, இது வந்து நீங்கள் இப்போ வந்து இந்த நெக்குக்கு சொல்கிற எல்லாமே முகத்துலேருந்து ஆரம்பித்து போட்டுட்டா பெட்டர்.
சரி. ம்.
ஸோ இதுவும் அந்த மாதிரி ஃபேஸ்லேருந்து ஆரம்பித்து கழுத்து வரைக்கும் கொண்டு வந்துட்டு
ஸோ அப்போ தாமரை முகம் முதல்ல.
கண்டிப்பாக அது வந்த அப்புறமா தான் உங்களுக்கு வந்து கழுத்தும் சேர்ந்து, இப்போ கழுத்தில் வர பிரச்சனைக்கே மெயின் காரணம் நம்ம ஃபேஸில் கொடுக்குற சர்க்கிள்ஸ் தானே.
ம். ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து கரெக்டாக எல்லாம் செட் ஆகிறதுக்கு மொத்தமாக முகத்துலேருந்து ஆரம்பித்து அதை கழுத்து வரைக்கும் கொண்டு போகிறோம்.
ம்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திஸ் இஸ் மாதுளம்பழம்.
ம். ஆமாம்.
மாதுளம் முத்துக்கள் வந்து முதல்ல எடுக்கணும். இதை எடுத்து
ம்.
ஸோ முத்துக்களை எடுக்கணும்னு சொல்லிட்டு முத்து நெக்லஸ்க்கு வேற ஒரு அடி போட்டீங்க.
சரி, முத்து டைமண்டு எல்லாம் நவரத்னா எல்லாமா சேர்ந்து போடுவோம்.
ம். ஆமா.
நீங்க ரொம்ப ஃபாஸ்டா எடுக்கிறீங்க,
பின்ன நாங்களாம் நெக்லஸ் வாங்க போவேணாமா இதை கத்துக்கிட்டு?
டைம் கிடுகிடுன்னு ரொம்ப ஃபாஸ்டா இதை முடிச்ச கையோட நேரம் கிளம்பிட்டு இருக்கீங்க போல இருக்கு.
ஆமா. இதை கட கட நெக்க அழகாக்கினாதானே அடுத்தது கடி போட முடியும்.
ஓகே, அழகா எடுத்து கொண்டு வாங்க நெக்லஸ்ன்னு கேட்க போறீங்களா, இல்ல வாங்கிக்கலாம் நெக்லஸ்ன்னு கிளம்ப போறீங்களா?
ம். எப்படியோ ஒண்ணு எங்களுக்கு, ஆனா நெக்லஸ் போடுற மாதிரி ஆக்கிடுங்க, அவ்வளவுதான்.
நீங்க போடுவீங்களா, சொன்னவங்களுக்கு கொடுப்பீங்களா, இல்ல நீங்க பாட்டுக்கு போட்டு நீங்க போயிடுவீங்க போல இருக்கே நீங்க போற வேகத்தை பார்த்தா.
எல்லாருக்கும் தான். இந்தாங்க, Ready, ruby ready.
Okay, ruby ready, right. இந்த ரூபியை
ம்.
கொஞ்சம் ஜூஸ் ஃபார்ம்ல பண்ணிப்போம்.
ஓகே.
ஸோ இதில் வந்து நம்ம ரூபி
ம்.
மாதுளம் முத்துக்களை இதில் போட்டிருக்கோம்.
சரி.
இது எப்படின்னாக்கா மாதுளம் பழம் நிறைய வந்து அனிமிக்கா இருந்தா சாப்பிட சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இவங்களுக்கும் வந்து அப்போ இந்த பேல் ஆயிட்டு நிறைய பேருக்கு வந்து முகம்லாம் கருத்து போயிடும்.
ம். ஆமா ஆமா ஆமா. ம்.
ஸோ இதை வந்து ஃபில்டர் பண்ணிடலாம்.
ஓகே.
ஃபில்டர் பண்ணணுங்கிறது இல்லை, ஆனால் உங்களுக்கு எல்லாமே நான் ஃபில்டர் பண்ணியே காமிச்சிடுறேன்.
ம். ஓகே. ஸோ நீங்க சொன்ன மாதிரி முகத்திலேருந்து ஆரம்பிச்சு கழுத்து.
கழுத்து, பின் கழுத்து, முன் கழுத்து எல்லாம்
ம். இப்ப நமக்கு வந்து மாதுளம்பழம் வந்து சிலதெல்லாம் வெள்ளை முத்து கூட வரும் இல்லையா, அது போடலாமா இல்ல இது?
எது வேணாலும் பரவாயில்ல.
ம்.
வெள்ளை முத்துக்கள் உங்களுக்கு வேணுமா? வெள்ளை முத்துக்களை நீங்க பார்க்கணுமா? இது மாதிரி இருக்கும், பட் அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
பட் அது கொடுக்கற பலன் வந்து அது வெள்ளையா இருந்தாலும் சரி, முத்துக்கள் வெள்ளையோ இல்லது சிகப்பம், பட் அது வந்து அந்த கலர் கருப்பை எடுக்கும்.
ம். இது வந்து முத்தா இருந்தாலும் சரி, ரூபியா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் ஓகே. ம். ரைட்.
அதுதான் பர்பஸ் வந்து. இது மாதிரி நல்லா துவைச்சு துவைச்சு நீங்க முகம் எல்லாம் போட்டுக்கிறது.
அதோட குணம் அது. ம்.
This is one பழத்துல வந்து ஒரு வகை இது. அதே மாதிரி இந்த டேட்ஸை வந்து நல்லா அரைச்சு இதை ஒரு விழுது மாதிரி செஞ்சு அதை பாலோட கலந்து அதை போட்டுக்கிறதும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்கழுத்து.
சரி. ம். முன்கழுத்துக்கு.
அங்கதான் அந்த அதாவது பேக் நெக்குன்றது ரெஸ்டா இருக்கனால ஃப்ரண்ட் நெக்குங்கிறது வந்து மோர் ரொம்ப லூஸா இருக்கும், ஃப்ளெக்சிபிள் அது.
ஆமா, கொஞ்சம் ஸ்ப்ரிங் மாதிரி தான் இருக்கும் அது. அது அந்த அளவுக்கு. ம். ஆமா.
அதனால அதுக்கு வந்து இந்த மாதிரி பழங்கள் இந்த மாதிரி கூழ் போடுறது.
ம்.
ஜூஸ் பண்ணுங்க, ஃபில்டர் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க, அவ்வளவுதானா?
அப்ளை பண்ணுங்க. அழகான கழுத்தோட அழகான கழுத்தோட நீங்க இருங்க.
கழுத்தோட நகை கடைக்கு கிளம்புங்க. ம்
அதுக்கு உண்டான நகையை வாங்கிக்கோங்க, அதை போட்டுக்கோங்க.
ம்
இன்னும் மேலே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஐயோ இதை போட்டுக்க முடியலன்ற குறையே இல்லாமல்
ம்
மேலே இன்னும் கொஞ்சம் பியூட்டிஃபை பண்ணிக்கலாம். இந்த வந்து நீங்கள் இதுக்கு வந்து தேவையான இந்த பேரிச்சம்பழத்துக்கும் பாலுக்கும் கூட வந்து கடலை மாவு கொஞ்சம் கலந்துக்கலாம்.
ம் ஓ ம்
ஆக்சுவலாக வந்து இப்போ இது வந்து கொஞ்சம் விடுறீங்க, கூட கொஞ்சம் கடலை மாவை மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. பேரிச்சம்பழம், பால், கடலை மாவு
ம் கடலை மாவு இதையும் முகத்துலேருந்து ஆரம்பிச்சு போட்டுக்கலாம்.
எப்படியும் போடலாம். முகத்துலேருந்து ஆரம்பித்து போட்டு, ஆனால் இது வந்து ரொம்ப நேரம் ஹாஃப் அன் ஹவர்லாம் வச்சுட்டா இது வளர்ந்ததுன்னா அப்புறமா எடுக்கிறது கஷ்டம்.
ம் ம்
அதனால் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா உடனே தண்ணி போட்டு நல்ல ஒரு சர்க்கிள் மாதிரி கொடுக்காம மேலேருந்து கீழே அப்படியே தடவி வாஷ் பண்ணிடலாம்.
ஓகே. ம்
இது ஒரு வகை.
ம்
இப்போ அடுத்தது ரொம்ப ஈஸியாக சப்போட்டா.
ஓகே.
சப்போட்டாவை தோலை எடுத்து கொட்டை எடுத்து அது இல்லாமல் பண்ணி அதை வந்து அதை அகெயின் அரைக்க தான் அரைக்கணும் எல்லாமே.
ம் தோல் எடுத்து தான் போடணும். ம் ம் சரி,
அப்படி இல்லைனாக்கா நீங்கள்
கையில் கூட மேஷ் பண்ணிக்கலாம்.
நினச்சேன் நான் கையில், அது ரொம்ப ஈஸி.
ஆமாம்.
பார்த்தீங்கன்னாக்கா சப்போட்டாவை மேஷ் பண்ணுறது வந்து it's very easy.
ம் ஆமாம்.
அதை போட்டு அதை அரைச்சி எல்லாம் பண்ணாமல்
அது ஆக்சுவலி மிக்சி வேற ஒரு மாதிரி ஆயிடும் சப்போட்டா போட்டால், அதுக்குன்னு ஒரு பால் வரும் இல்லையா? ஸோ அதனால கையிலே பண்ணிடலாம், ஈஸி தானே.
இதை கையிலேயே பண்ணிகிட்டே இருக்கும்போதே நீங்கள் அப்படியே
இது கூட ஏதாவது போடணுமா இதுக்கு?
இதுக்கு ஒன்றும் அவசியமே இல்லை. அப்படியே வந்து சப்போட்டாவை வந்து எதுக்குன்னா இது வந்து நல்ல ஒரு பளபளப்பை கொடுக்கும்.
ம் ஸோ இப்போ சங்கு கழுத்துலேருந்து சப்போட்டா கழுத்தா?
சப்போட்டா கழுத்து தான்
சப்போர்ட்டா இருக்க போகிறது
சங்கு கழுத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது இந்த சப்போட்டா.
சப்போட்டா. ஓகே.
ஸோ இது வந்து நல்லா நம்ம கையால் செஞ்சுட்டே இருக்கும்போதே அப்படியே வந்து ஃபேஸில் போட்டுக்கலாம்.
ம்
இது அப்படியே வந்து ஃபேஸில் போட்டு 1 2 இந்த மாதிரி இருந்ததுன்னா கூட நம்ம அப்படியே தடவும் போதே கூட அது சரியாயிடும்.
அது ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி ஆயிடும்.
ஸ்ட்ரோக்குன்ற அதான் சொல்றேனே, அந்த டேர்ம் யூஸ் பண்ணாதீங்க. அது அப்படியே நீங்கள் தடவிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சாஃப்டாக தான் இருக்குது. அதனால வந்து இதை வச்சே கூட நீங்கள் மேலேருந்து கீழே ஒரு 2 தடவை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இதை வாஷ் பண்ணிக்கலாம். சப்போட்டா வந்து பொதுவாக வந்து அனிமிக்கு இருக்கிறவங்க சாப்பிட்றது. ப்ளஸ் அதுவும் வந்து நல்ல கலர் கொடுக்கும். அது மெயினாக பளபளப்பை கொடுக்கும். இந்த ட்ரைனஸ்லாம் இல்லாமல், பேக் நெக்கில் வந்து ட்ரைனஸ் இருக்கு இல்லையா, அது இல்லாமல் அது ஒரு நல்ல பளபளப்பை கொடுக்கும் சப்போட்டா.
ம் ம் ஆனா எறும்பு ஈ இதெல்லாம் இல்லாத இடமா பார்த்து உட்காந்துக்கணும். வீட்டுல எல்லாம் ஸ்வீட்டா சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா நீங்க?
அதுக்கப்புறமா எறும்பு கடிச்சா என்ன பண்றது அப்படின்னு கேட்காதுங்க. எல்லாமே 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் தான் உங்க கழுத்துல இருக்கணும்.
ஓகே.
அதனால எறும்புலாம் வரதுக்கு சான்ஸே கிடையாது.
ம்
ஓகேயா? இப்போ வந்து அடுத்ததா வந்து இது எல்லாமே பழமா சொல்லிட்டீங்களே, எங்களுக்கு வந்து காயில ஒண்ணுமே இல்லையா, பூக்கள் சொன்னீங்க, தாமரை பூலாம் சொன்னீங்க, காயில ஒண்ணுமே இல்லையா, நீங்க கவலையே பட வேண்டாம், இருக்கு.
ம் ஆமா. ம் ம் மண்டைக்காய வேணான்றீங்களா? காய் ஒண்ணும் இல்லையான்னு மண்டைக்காய வேணாம் வச்சிருக்கேன் அப்படின்னு.
அந்த மாதிரி ஹெவியா மண்ண இது ரெண்டு இருக்கு.
ஓகே.
இது என்னன்னாக்கா இது வந்து சுரைக்காய், ஏட்டு சுரைக்காய் அப்படின்னு உங்களுக்கு அதான் சொல்லல, ஏட்டு சுரைக்காய் கழுத்துக்கு உதவும்.
ம் கழுத்துக்கு உதவும்.
எப்படின்னா வந்து ஒரு வாழைத்தண்டு மாதிரி ஒரு நெக் வரத்துக்கு, வாழைத்தண்டு தனி, சுரைக்காய் தனி. என்னன்னாக்கா இவங்க வந்து இந்த மாதிரி ஷார்ட் நெக் இருக்கிறவங்க நிறைய சுரைக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது உணவு.
ஆ இன்டேக்கா எதனால ஆக்சுவலி சாப்பிட்டாக்க என்ன அது?
இதை அதாவது ஃப்ளூயிட் நிறைய இருக்குச்சே தானே உங்களுக்கு வந்து அந்த நெக்கு இதுவாக இருது.
ம் Okay okay.
So
இந்த மாய்ஸ்சர் வந்து ரீடைன் ஆகுமா ஸ்கின்ல? இதுல ஃப்ளூயிட்ஸ் இருக்கிறதுனால கேட்குறேன் நான்.
இல்லை ஒரு இது வந்து அவுட்லெட் ஜாஸ்தி ஆகும். அதனால வந்து இந்த வீக்கம்லாம் கொஞ்சம் குறையும் இல்லையா உங்களுக்கு வந்து நெக்கில் வந்து
Okay okay. ம் ரைட் ரைட் ரைட். ஓகே. தேவையில்லாத நீர் கோர்த்துக்காது.
அதுக்கு வந்து இந்த சுரைக்காய் வந்து சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி வாழைத்தண்டு வந்து உணவா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
Very good. ம் ம்
இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து
ம் ஆளும் வேலும் பல்லு குருதிங்கிற மாதிரி என்ன சுரைக்காயும் தண்டும் கழுத்துக்கு நல்லது.
சுரைக்காயம் கழுத்துக்கு உதவி இல்லை, கழுத்துக்கு தேவை.
ம் ம்
எப்படின்னாக்கா இது நீங்க இதை அரைக்கலாம் வேண்டாம், ரொம்ப கஷ்டப்படாதீங்க, இதை அரைக்கணுமா அதை அரைக்கணுமா ஒரே அரைக்கிற வேலையா சொல்றீங்க அப்படின்னு இதை வந்து அரைக்கவே வேண்டாம்.
ம் ம் ம்
இது என்னன்னாக்கா இதை தோலை எடுத்துட்டு இப்போ நான் ஒரே ஒரு பீஸ் மட்டும் நான் உங்களுக்கு
எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லிக்காங்க.
இந்த மாதிரி ஒரு 4-5 பீஸ் சுரைக்காய் எடுத்துக்கிறது.
ஆ அந்த விதையெல்லாம் எடுத்துடணுமா?
விதையெல்லாம் எடுக்கலாம் அப்புறமா.
ஓகே
சும்மா ஒரு 4-5 பீஸ் சின்னதாக எடுத்து இதை வந்து அரைக்க தேவையில்லை.
சரி. ம்
இதை அரைக்காம இதில் வந்து நல்லா ஹாட் வாட்டர்
ஓகே.
போட்டுட்டு
ம்
நல்லா ஹாட் வாட்டர் போடணும்.
ஓகே.
இதோட கூட ஹாட் வாட்டர் ஸ்ட்ரெயிட்டாக ஆட் பண்ணலாம்.
சரி.
அப்படி இல்லைன்னாக்கா சாஃப்டாக கொடுக்கறது வேற என்ன, டீ.
ம். ஓகே.
டீயை வந்து இந்த மாதிரி டிப் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம்.
ஆ.
டீ டிப்பு அந்த
நல்லா சுடு தண்ணியில போட்டு.
போட்டு அந்த இதெல்லாம் இறங்கணும்.
ம்.
இறங்கின அப்புறமா இதையும் அதில் போட்டுருது. போட்டு
ம்.
கொஞ்ச நேரம் அப்படியே இதை அரைக்கணுங்கிற அவசியமே இல்லை. என்னென்னா tea you know very well, நல்ல ஒரு டானின் வந்து சாஃப்ட்னஸை கொடுக்கும்.
ம்.
இப்போ இது ரெண்டும் இருக்கு இல்லையா, இந்த வாட்டரை வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்.
ம். ம்.
இது வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்மா. இந்த சுரைக்காயை வந்து நல்ல பாயிலிங் வாட்டரில் டீயை போட்டு கூடவே இதையும் போட்டுடணும்.
ஓஹோ. டீ வாட்டர்ல. ம். ம்.
அப்போதான் வந்து அந்த எசன்ஸ் வந்து இறங்கும்.
அதோட ஜூஸ்லாம் இறங்கும். ம்.
அந்த மாதிரி வாட்டரை நம்ம முதல்ல எடுத்துக்கணும்.
சரி.
இந்த வாட்டரை வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னாக்கா, இந்த வாட்டரை வந்து நிறைய எடுத்துட்டு காட்டனை வச்சு whole face, neck, back neck, front neck எல்லாமே சேர்ந்து ஒரு வாஷ் மாதிரி கொடுத்துடணும்.
ம். ம். ம்.
இதை அதை வாஷ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து நீங்கள் இப்போ நம்ம சொன்ன அப்ளிகேஷனில் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம், உங்களோட இஷ்டம்.
ம். ஓகே.
இப்போ வந்து லைக் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு கூழ் இருக்குது பார்த்தீங்களா, இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வாட்டரை நீங்கள் போட்டு வாட்டர் வாஷ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கு மேலே இந்த க்ரீம் மாதிரி இருக்கிறத போடும்போது எஃபெக்ட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம். ஓகே ஓகே. ம். கார் வாஷ் மாதிரி வாட்டர் வாஷ் கொடுக்க சொல்றீங்க. நான் முதல்ல கழுத்து wash.
Water wash, face wash, neck wash எல்லாமே இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு க்ளீன் பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து அதை மறுபடியும் மேலே வந்து தண்ணி போடக்கூடாது.
ம். Okay okay.
இந்த தண்ணி அதுக்கு மேலேயே இது இருக்கணும். அப்படி இல்லைன்னா இதுலேருந்து இதில் கொஞ்சம் விட்டுக்கலாம்.
ம். ம்.
இதை மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் போட்டுக்கலாம்
ஓகே. ஓஹோ.
இப்படியே கூட.
ம். இப்போ இந்த மாதிரி ஒரு வாட்டர் ரெடி பண்ணி வச்சா எந்த மிக்ஸோடய வேணாலும் கலந்துக்கலாமா? இப்போ நீங்க சொல்லி கொடுத்த எது வேணாலும்.
அதுதான் சொல்கிறேன் வேண்டாம். இந்த வாட்டர் வந்து என்னன்னாக்கா ஒரு பேஸ் மாதிரி அந்த கழுத்து முழுக்க வந்து ஒரே கலர் கிடைக்கிறதுக்கு வந்து இந்த வாட்டர் ஹெல்ப் பண்ணும்.
ம். ஓகே. ம். ம்.
ப்ளஸ் வந்து அந்த சுரைக்காய் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஃப்ளூயிட்னால இருக்கிற வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும் இல்லையா, அதையும் எடுக்கும், ஒரு டைட்டனிங் எஃபெக்ட் கிடைக்கும்.
ஓகே. ம். Very good.
So இது எல்லாமே சேர்த்து நம்மளுக்கு வந்து கழுத்து வந்து அந்த இறுகின கழுத்துலேயும் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு லூஸாக இல்லாமல் ஃப்ரண்ட் நெக் லூஸாக இல்லாமல் அதுவும் வந்து டைட் ஆகும்.
ம். ம். ஓகே.
ஸோ இது சுரைக்காய், டீ, உருளைக்கிழங்கு.
ம். ஓகே.
இப்போ ஃபைனல் வந்து வாழைத்தண்டு.
ம்.
வாழைத்தண்டு வந்து நம்ம ஜூஸ் எடுத்து காமிச்சிருக்கோம்.
ஆமா.
மறுபடியும் காமிக்கணுமா?
இல்ல வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் நாங்க பண்ணிடுவோம்.
ஸோ வாழைத்தண்டை கட் பண்ண தெரியும் இல்லையா?
இப்படி.
ஓகே, எப்படி? ஓகே ஓகே, நல்ல ரீல் சுத்துறீங்க. அதே மாதிரி இந்த நூலை சுத்தி அதை வந்து எடுத்து, ஆக்சுவலாக வாழைத்தண்டு நம்ம இது பண்ணும்போதே ஜூஸ் வந்துடும்.
ஆமா. ம். ம் ம்.
சீவல்ல எடுத்தோன்னா கூட ஜூஸ் வரும்.
ஓகே.
இந்த ஜூஸ்ல வந்து நீங்க வாழைத்தண்டு ஜூஸை அப்படியே அப்ளை பண்ணிக்காம அதுக்கு கூட எனிதிங், கடலை மாவு, பயத்த மாவு அந்த மாதிரி எதானா, இல்லைன்னா மில்க் பவுடர்.
ம். ஓ.
ஆக்சுவலாக வாழைத்தண்டு ஜூஸ்ல மில்க் பவுடர் ரெடிமேடாக கிடைக்கிறது இல்லையா, அந்த மில்க் பவுடரை கலந்து அந்த வாழைத்தண்டு ஜூஸ் அகைன் அப்படிதான்.
ம். ஆமா ஆமா.
வாழைத்தண்டு ஜூஸ் எடுத்துட்டு முதல்ல வந்து லெமன் போட்டு அதை நீங்க குடிச்சிருங்க.
ஆ.
குடிக்கிறது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அதை குடிச்சிட்டு கொஞ்சம் ஜூஸ்ல வந்து மில்க் பவுடர் கலந்து முகம் கழுத்து எல்லாம் போட்டுக்கோங்க.
ஓகே. ம். Very good.
So இது வந்து எக்ஸ்ட்ரா என்ன பாயிண்ட்னா, இதை வந்து உப்பு, எலுமிச்சம்பழ ஜூஸு, வாழைத்தண்டு ஜூஸ் எல்லாமே கலந்து குடிக்கிறது ஒன்று.
ம். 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 ஓகே.
ப்ளஸ் அதோட வந்து என்னத்தை கலந்து ஃபேஸ்ல போட்டுவீங்க?
ம். ஃபேஸ்ல போடுறதா? இன்னொரு தடவை சொல்லுங்க.
ஃபேஸ் அன்னைக்கு புரியல, மறந்துட்டீங்க நீங்க.
ஆமா
இந்த வாழைத்தண்டு பார்த்த உடனே கொஞ்சம் டல் ஆயிட்டீங்க.
ஆமா, மலர்ந்துட்டோம்.
தாமரையை பார்த்த உடனே அப்படியே வாழைத்தண்டு பார்த்த உடனே வாழைத்தண்டு மாதிரி ஒரு கழுத்து வேணும்னாக்கா அதை பத்தியே நீங்க கேர் எடுத்துக்காம இருந்துட்டீங்க. என்ன சொன்னேன்னு கூட கவனிச்சுக்காம.
ஆமா ஆமா, நீங்க சாப்பிடறத சொன்னதுனால அதை சாப்பிடுறது இல்ல எனக்கு.
ஸோ இதை சாப்பிடணும் ஒண்ணு, இன்னொன்னு வந்து இது அப்படி கவனம் போயிடுது.
ஆமா.
சரி, ஓகே. இது வந்து கழுத்துக்கு போட்டுக்கிறது. இந்த ஜூஸோட நீங்க எது வேணா, இப்போ வந்து கடலை மாவு, பைத்த மாவு ஏதான ஒண்ணு கலந்து அப்படியே போட்டுக்கலாம்.
ம். ஓகே. ரைட்.
ஓகே,
ஸோ கடலை மாவா இருந்தாலும் சரி, பைத்த மாவா இருந்தாலும் சரி பரவாயில்ல, அதனால ஒன்றும் ஒரு ஈரிக்கிடுமோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
எனி ஓகே. அதெல்லாம் ஒண்ணு.
ம்.
அதான் இவங்களுக்கு வந்து அந்த மாதிரி வந்து சாகிங், இருகல் அதெல்லாம் ப்ராப்ளம் கிடையாது.
Okay okay
main ப்ராப்ளமே இவங்களுக்கு வந்து இந்த நெக் வந்து ஒரு ஷார்ட்டா இருக்கிறது, அதனால வர பிரச்சனையை வழிய மற்றபடி இவங்க வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கலாம், நம்மளுக்கு வந்து தொய்யாது.
ஓகே. ம். ம். ஓகே. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ நீங்க நிறைய சொல்லி கொடுத்தீங்க, அதாவது ஒரு இறுகிய கழுத்துக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் நம்ம எடுத்துக்கணும், எப்படி பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நீங்க என்ன சொன்னீங்கன்னா, சிலர்லாம் நினைச்சுக்குவாங்க இந்த செயின் மார்க்ஸ் வரதுனால தான் வந்துட்டு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. பட் அது காரணம் இல்லை. நீங்க இருந்தா கூட சிலருக்கு வந்து இந்த செயின் மார்க்ஸ் வரதான் வருது உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு அலர்ஜியை அவாய்ட் பண்ணணும்னா அவங்க என்ன மாதிரி ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணும்?
செயின் மார்க்ஸ் அப்படின்னீங்கன்னாக்கா பொதுவாக மொத்தம் செயின் போடுற இடமெல்லாம் வருது அப்படின்னு வரும்போது அது வந்து அவங்க போட்டிருக்கிற மெட்டல் அலர்ஜி ஒன்று.
ஓஹோ. ம்.
அதுக்குன்னு அது போடாமல் இருக்க முடியாது. அது போடுறாங்கன்னா அந்த அலர்ஜி வராமல் இருக்கிறதுக்கு அவங்க வேப்ப இலை இல்லைன்னா ஆலுவிரா அந்த மாதிரி ஒரு ஜெல்லை வேப்ப இலையோட கொதிக்க வச்சு அந்த தண்ணியை போட்டு ரெகுலராக ஒரு எதனா பண்ணாருனாலே அவங்களுக்கு வந்து அந்த மார்க்ஸ் போகும்.
ஆஹா. வாஷ் பண்ணலாம்.
அந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் போகணுன்னாக்கா அது வந்து ஆன்டிசெப்டிக்காக ஒர்க் பண்ணணும்.
ம். ஓகே.
அப்படி இல்லைனாக்கா இந்த ஆலுவிரா ஜெல், கத்தாழை ஜெல்லை வந்து அவங்க ரெகுலராக போட்டுட்டே இருந்தாங்கன்னாக்கா கழுத்து வந்து நல்லா அலர்ஜிக் ரியாக்ஷன் இல்லாம அவங்களுக்கு வந்து இந்த செயின் போடுறதோ இல்லை எதுவானாலும் அதனால வர அடையாளம் அதெல்லாம் அரிப்பு இருக்கும் சில பேருக்கு.
ம். கற்றாழை ஜெல்லு. ம். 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 ஆமா, சிலருக்கு. ஆமா.
அந்த மாதிரி செயின் மட்டும் இல்லை, காதுல போடுறச்சே காதுல கூட வரும்.
சோ இந்த மாதிரி
லாட் ஆஃப் பீப்புள்.
இல்ல நீங்க இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா அரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு, சிலருக்கு அந்த தேமல் மாதிரி வரும், சிலருக்கு இந்த அரிப்பு இருக்கும். அப்ப வந்து உடனடியா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யூஸ் பண்ற மஞ்சளை வந்து நீங்க செக் பண்ணுங்க அப்படின்றாங்க.
இல்லை, ஜென்ரலா வந்து மஞ்சள் யூஸ் பண்ணி வர அலர்ஜி நிறைய. ஏன்னா மஞ்சள்ல வந்து அவங்க சேர்க்கிற வந்து கலரிங் ஏஜென்ட்டு அதெல்லாம் வந்து ஒத்துக்கிறது இல்லை.
ம்.
சில பேருக்கு வந்து அந்த ரஃப்பா மஞ்சள் தூளே ஒத்துக்காது.
ம்.
பட் பொதுவாக வந்து அந்த கலரிங் இல்லாத மஞ்சளை நம்ம வாங்கி யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ரியாக்ஷன்லாம் வரதுக்கு சான்ஸே கிடையாது.
ஓகே.
அதனால வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்கணும்.
ஓகே.
அது இன்னொன்று என்னன்னாக்கா, இவங்க வந்து ரொம்ப அதாவது ஹாட்டாக அதை எதையுமே வந்து வாட்டர் கூட குளிக்கிறதுக்கு கூட அவங்க வந்து தண்ணி வந்து ரொம்ப ஹாட்டாக விட்டுக்க கூடாது.
ஓ, மிதமான சூடுல தான் இருக்கணும்.
கொஞ்சம் மிதமான சூட்டில் தான் அவங்க வந்து குளியலுக்கே கூட யூஸ் பண்ணிக்கணும். இதெல்லாம் அதாவது சில இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கழுத்து செயின் மார்க்ஸ் வராமல் இருக்கும்.
ம். ம்.
அதாவது சில செயின் பார்த்தீங்கன்னாக்கா சில மாடல் ரொம்ப ரஃப்பாக இருக்கும், ரொம்ப அதாவது குக்கடாக இருக்கும், அந்த ஒரு சாஃப்டாக இருக்காது.
ம். ஓகே. ஓ,
செயின் ஆசைப்பட்டு நீங்கள் எல்லாமே செயின் இல்லை ஃபேஷன் ஜுவல்லரி கூட ரொம்ப ஆசைப்பட்டு எல்லாம் போட்டுட்டா கூட அது வந்து குறகுறான்னு இருந்ததுன்னா போட்டுக்கிச்சே பார்க்க நல்லா இருக்கும்.
வாங்கிட்டு. ஆ.
ஆனால் அதை கண்டினியூஸாக போட்டுக்கும் போது டெஃபினட்டாக வந்து அதனால வந்து வர இதெல்லாம் ஜாஸ்தி தான்.
ம். ஓகே.
உங்களுக்கு வந்து அரிப்பு வரும், இல்லைன்னா அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி தடிப்பாக மாறும், இதெல்லாம் வரும்.
ம். ஆமாமா, ஆமா.
ஸோ இது நார்மலாக வந்து ஒரு ஃபேஷன் ஜுவல்லரின்னா நம்ம அதை கழட்டி வச்சிருவோம்.
ஆமா.
செயின்னா வந்து கழட்டி கழட்டி வைக்க மாட்டோம், அதனால அது வந்துடுறது.
கரெக்ட்.
அந்த மாடல் கூட அவங்க வந்து பார்த்து வாங்கணும்.
ம். ம்.
That is one.
Okay.
Generally வந்து இந்த மாடல் பார்த்து வாங்கினா அது வந்து கொஞ்சம் குறையும், அது இருக்காது ரொம்ப.
ஓகே. அதே போல இப்ப வந்து நம்ம கோல்டு செயின் போட்டுட்டாலோ இல்ல இந்த முத்து பவழம் இதெல்லாம் போட்டா உடம்புக்கு நல்லது சொல்றாங்க. அதுவும் நம்ம குளிக்கும் பொழுது வந்து அந்த தண்ணி வந்து இது ரெண்டும் சேர்ந்து பட்டா உடலுக்கு நல்லது அப்படின்னாங்க. சோ அந்த கழுத்துக்கு அதனால ஏதாவது நமக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு முத்தோ ஒரு பவழமோ இல்ல ஒரு கோல்டு.
இல்லை, ஆக்சுவலி அந்த வாட்டர் அப்படிங்கிறது வந்து அது நம்ம போட்டுக்கிறது கழுத்துல போட்டுக்கிறோம், வளையல் கூட போட்டுக்கலாம், காதுலையும் போட்டுக்கலாம்.
ம்.
இந்த வாட்டருங்கிறது நம்ம கழுத்துல போட்டுட்டா அந்த தண்ணி வந்து விடுறதுனால அந்த கழுத்து செயின்ல இருக்கிறது அதில் போட்டுக்கிறதுனால பொதுவாக வந்து இந்த மாதிரி வந்து ஜெர்ம்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெம்ஸ்க்கு வந்து அதுக்கு தனி ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம அந்த தண்ணி படும்போது நம்மளுக்கு அது வந்து வருதுங்கிறது என்னமோ உண்மைதான்.
ம். ம். ஆமா. ம்.
ஆனால் அதுவுமே அதான் சொல்றேனே, இந்த மாடல்லாம் நீங்கள் பார்க்கணும். அதுலேயும் வந்து நல்ல குவாலிட்டி இருக்கு, அதுலேயும் there are imitations எல்லாம் இருக்கு.
ம். correct.
அதே கலராக இருக்கும், ஆனால் வந்து it is அதாவது எதுவுமே இல்லை, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல இல்லை, மின்னுவதெல்லாம் ஜெயமல் அதாவது ஜெம்மல்ல அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம். ஆ.
அதை பார்த்து எல்லாமே வாங்கும்போது அதை நம்ம போட்டுக்கிறதோட பலன் பியூட்டி எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும்.
ம். ஓகே. இப்போ நீங்க வந்து சொல்லும்போது இந்த டபுள் சின் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா? ஸோ நீங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு ஷார்ட் நெக் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அந்த டபுள் சின் வரதுக்கான ப்ராப்ளம் இருக்கு. ஸோ it is ஓரளவுக்கு ஃபேஸ்னாலும் கூட நெக்கோட வந்து சம்மந்தப்பட்டது தான். ஸோ இந்த மாதிரியான டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும்போது அவங்க அதுலேருந்து வந்து அவங்களுக்கு ரெமெடி கிடைக்குமா?
அதுதான் மெயின். இப்போ இந்த பர்பஸே என்னன்னாக்கா, கழுத்து வந்து டபுள் சின் வரவங்களுக்கு, அதே மாதிரி வந்து இந்த டெஃபிஷியன்சி தைராய்டு இருக்கிறவங்களுக்கு, plus short neck born frame இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ரெகுலராக இதெல்லாம் வந்து ஒரு ப்ராசஸாக இல்லாமல் ரெகுலராக நீங்கள் செஞ்சுக்கும் போது இந்த பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு இருக்காது, நார்மலாகவே போயிடும்.
ம். ம். ஓகே.
அதை வந்து என்னைக்கான நினைச்சுட்டு திடீர்னு செஞ்சாங்கன்னா அது போகாது.
ம். ஓகே. இது வந்து ரெகுலராகவே பண்ணணும் அவங்க.
இட்ஸ் ரெகுலராக பண்ணணும். ரெகுலரானா உடனே இதெல்லாம் வந்து நீங்கள் you shouldn't think ஓ இதெல்லாம் போய் வாங்கணுமா அதெல்லாம்.
ம்.
சரி, இன்னைக்கு வீட்டில் சக்கரை மட்டும் இருந்தால் சக்கரை யூஸ் பண்ணிக்கோங்க, ஓமம் மட்டும் இருந்ததுன்னா ஓமம் யூஸ் பண்ணிக்கோங்க, என்னைக்கான சொரைக்காய் வாங்கினீங்கன்னா சொரைக்காய் யூஸ் பண்ணுங்க, வாழைத்தண்டு வாங்கினீங்கன்னா வாழைத்தண்டு யூஸ் பண்ணுங்க.
ம். ஓகே. Okay.
It's like that. So you just use what is available.
ம்.
அதுதான் மெயின். அவைலபிலிட்டி வந்து ஈஸி. இதில் எதுவுமே நீங்கள் வெளியில போய் எங்கேயும் போய் வாங்கிட்டு வர போகிறது இல்லை.
ஓகே. ம்.
ஸோ ஒரு சாமிக்கு வந்து பூ வாங்குறீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஓகே. ம்.
இது மாதிரி தானே மில்க் நம்மளுக்கு ரெடிலி அவைலபிள்.
ம்.
பழம் வாங்கி சாப்பிட்றதுக்கு சப்போட்டா வாங்குறீங்க, மாதுளம்பழம் வாங்குறீங்கன்னா இந்த சேம் வே வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்க.
ஓகே.
இதெல்லாம் பண்ணும்போதே வந்து உங்களுக்கு வந்து ரெகுலராக, அதாவது it will come ஒரு part and parcel of your routine.
இப்போ நீங்க சொல்லும்பொழுது இப்போ டீனேஜ்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ப்ராப்ளம் வராது. ஏன்னா அவங்க ஒரு யங்கர் இதுல இருக்கும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா அந்த வந்து ஒரு மிடில் ஏஜுக்கு போகும்போது அந்த ப்ராப்ளம் நிறைய வந்து வரும் இல்லையா?
No, that is wrong. ஆக்சுவலாக வந்து டீனேஜ்ல ஒரே பொசிஷன்ல உட்காந்துட்டு ஒண்ணுமே வேலை பண்ணாத இருக்கவங்களுக்கு தான் இது இப்போ ஜாஸ்தியா இருக்கும்.
ஓ.
நீங்க சொல்ற middle age, upper middle age எல்லாம் ஓரளவு ஒர்க் பண்றவங்க, இவங்க தான் ஒண்ணுமே செய்யாத ஜஸ்ட் வந்து they take food junk அதெல்லாம் சாப்பிட்டுட்டு இவங்களுக்கு தான் வந்து ரொம்ப சேம் போஸ்டர்ல உட்காந்து ஒரு எக்ஸசைஸும் இல்லாம அந்த மாதிரி இருக்கிறவங்க இவங்களுக்கு தான் வந்து கொஞ்சம் இல்லை they have to take care.
ஆ. ம். ம். ஓகே. இன்னும் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும்.
ஏன்னா இப்போ வந்து முதல்ல யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னாக்கா அந்த பாசிபிலிட்டி அது வராம இருக்கிறத அவாய்ட் பண்ணலாம்.
ம். அந்த ரொட்டீன் வந்துடும் அவங்களுக்கு.
அதுதானே மெயின் இல்லையா?
ம். ம்.
இந்த பர்பஸ் வந்து மெயினா வந்து பின்னாடி வராம நம்ம பாத்துக்கிறது, ப்ரிவென்ஷன் is better இல்ல? அந்த மாதிரி
ஸோ ஸ்லைட் இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும், ஸ்லைட் எக்ஸசைஸ் அப்பப்போ பண்ணிக்கிட்டே இருந்தாக்கா இந்த மாதிரி ஒரு இறுகின கழுத்துலேருந்து வந்து நிச்சயமா வந்து அவங்க விடுபடலாம்.
பண்ணிக்கணும், பண்ணிட்டா தான் நல்லது.
ஸோ ஒரு இறுகின கழுத்தாச்சு அப்படின்னு நீங்க யாரும் மருகி போகவே வேண்டாம். அழகான ஆபரண கழுத்தா பண்ணிடலாம். அதாவது ஜுஜுபி இந்த மேட்ரு ஒண்ணுமே இல்லை, அழகா ஜுவல்லரி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜமுரளி மேடம் இன்னைக்கு சூப்பரான டிப்ஸ் கொடுத்தாங்க. ஸோ நானும் ஃபாலோ பண்ண போறேன், நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணதோட மட்டும் நின்றுடாதீங்க. தயவு செய்து எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, லெட்டர் எழுதுங்க, இமெயில் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.